விறுவிறுப்பா போயிட்டு இருக்க அரசியல் சூழ்நிலைக்கு நடுவுல நடிகர் Anandaraj Rajinikanth ஐ சந்திச்சு பேசியிருக்கார். Rajinikanth அரசியலுக்கு வராரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகிட்டு வர நிலையில இது தொடர்பா மூத்த பத்திரிகையாளர்கள் கிட்ட அவர் சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. புகைப்படங்களோட அந்த தகவல் லீக் ஆயிட்டு வருது. இந்த நிலையில அதிமுக ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா அணிய கடுமையா சாடி பேசி வருபவருமான நடிகர் Anandaraj ரஜினிய அரசியல் குறித்து பல விமர்சனங்களை கூறி வரும் நடிகர் Anandaraj இன்னைக்கு நடிகர் ரஜினியை சந்திச்சு பேசியிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு ரஜினி. அப்போ ரசிகர்கள் மத்தியில பேசும்போது எவ்வளவோ திறமைசாலிகள் இருந்தாலும் தமிழகத்துல சிஸ்டம் சரியில்லையே, ஜனநாயகம் கெட்டு கிடக்குதே அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அரசியல்ல ஈடுபடுவது என்பதை ஆண்டவன் தீர்மானிப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரம் போர் வரும் வரை ரெடியா இருக்கும்படியும் போர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதையடுத்து ரஜினி அரசியலுக்கு வருவதற்கு சிலர் ஆதரவாகவும் சிலர் எதிராகவும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில நடிகர் Anandaraj ரஜினியை அவரது போயஸ் கார்டன் இல்லத்துல சந்திச்சு பேசியது முக்கியத்துவம் அளிக்குது.
இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.